Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய சில ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற எல்லா சென்டென்ஸும் எப்படி இருக்கும் அப்படின்னா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும், எவ்வளோ சீக்கிரம் எழுந்தாலும், எவ்வளவு சொன்னாலும், ஸோ அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் நம்ம வந்து பேச்சு வழக்கில் நம்ம வந்து கலோக்கியலாக அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம் நம்ம லைஃப்பில். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் அவன் வர்ற மாதிரி தெரியல, அவன் வரலை, எவ்வளோ சீக்கிரம் எழுந்தாலும் என்னோடய வேலையை முடிக்க முடியல. ஸோ இந்த மாதிரியான சென்டென்சஸ் தான் நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கான சென்டென்சஸ் பார்க்கலாம். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியும் அவர் வரலை அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியும் பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறீங்க, அவர் வரலை, இது ரெண்டுமே பாஸ்ட் டென்ஸ் தான். ஸோ கித்னி பி இந்தசார் கர்லியா. ஸோ கித்னி பி அப்படின்னா வந்து எவ்வளவோ அப்படின்றது அர்த்தம். ஸோ கித்னி பி தேர் தக் அப்படின்றத சொல்லலாம். எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணியும், எவ்வளவு வெயிட் பண்ணியும்னு சொல்லலாம், எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணியும்னு சொல்லலாம். ஸோ கித்னி பி தேர் தக் அப்படின்னு சொல்லலாம். தேர் அப்படின்னா வந்து டைம், தக் அப்படின்னா எவ்வளோ நேரம் வரைக்கும் அப்படின்ற அர்த்தத்தில். ஸோ கித்னி பி தேர் தக் இந்தசார் கர்லியா, வெயிட் கர்லியா. இந்தசார் கரோ அப்படின்னா வெயிட் பண்ணு, இந்தசார் கர்லியா அப்படின்னா வெயிட் பண்ணது பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறீங்க. ஸோ கித்னி பி தேர் தக் இந்தசார் கர்லியா ஓ நஹி ஆயா, அவர் வரவில்லை அப்படின்னா ஓ நஹி ஆயா. நம்மளோட பாஸ்ட் டென்ஸ் சென்டென்ஸ் பார்த்தீங்க, வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கடந்த கால வாக்கியங்களை வந்து எப்படி நம்ம ஹிந்தியில் சொல்கிறது, எப்படி ஒவ்வொரு வார்த்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் அவர் வரமாட்டார். ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து இப்போ ப்ரெசென்ட்டில் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களை யாராவது வந்து பார்த்து சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிங்கனாலும் அவர் வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ கித்னி பி தேர் தக் இல்லைனா கித்னி பி, ரெண்டுத்துல ரெண்டுமே கரெக்டு தான், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளவு அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் கித்னி பி, எவ்வளவு வெயிட் பண்ணாலும், எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணாலும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கித்னி பி தேர் தக் இந்தசார் கர்லோ, வெயிட் பண்ணுங்க. ஸோ ஓ நஹி ஆயேஹா, அவர் வரமாட்டார். இது வந்து ஃப்யூச்சர் டென்ஸ், வரமாட்டார்னு சொல்கிறோம். ஸோ ஓ நஹி ஆயேஹா. அடுத்தது பாருங்கள், காலையில் எவ்வளவு சீக்கிரம் எழுந்தாலும் வேலையை முடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ கித்னி பி ஜல்தி. ஸோ ஜல்தி அப்படின்னா சீக்கிரம். ஸோ காலையில் சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து காலையில் அப்படின்னா சுபஹ, இங்கே சுபஹ அப்படின்ற ஒரு வேர்டு வரும், மிஸ் பண்ணிட்டேன். ஸோ கித்னி பி ஜல்தி சுபஹ உட்ஜாவுன் அப்படின்னா வந்து எழுந்திருக்கிறது. உட்ஜாவோ அப்படின்னா எழுந்துரு, எழுந்தாலும்.
அப்படின்றது. ஸோ ஃப்யூச்சர் டென்ஸில் இப்போ வந்து நடக்கலை. ஸோ உஜ்ஜாவுன் காம் கதம் நஹி கர் சக்கே, வேலையை முடிக்க முடியவில்லை. காம் அப்படின்னா வேலை, கதம் அப்படின்னா முடிக்கிறது, நஹி கர் சக்கே அப்படின்னா முடிக்க முடியவில்லை. காம் கதம் கர் சக்கே அப்படின்னா முடிக்க முடிந்தது அப்படின்றது அர்த்தம். ஸோ முடிந்தது, சக்கே முடியவில்லைன்னு சொல்கிறதுனால இங்கே நஹி வருது. காம் கதம் நஹி கர் சக்கே. அடுத்தது பாருங்கள், எங்கே தேடியும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ எங்கே அப்படின்னா கஹான், எங்கே தேடியும். ஸோ எங்கேயும், எங்கேயுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, எங்கேயும். ஸோ அங்கே வந்து கஹான் சொல்லக்கூடாது, கஹீன்னு சொல்லணும், யும். ஸோ கஹீன், கஹீன் பி தூந்தா. ஸோ தேடு அப்படின்னா தூந்தோ. ஸோ தூந்தா தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஸோ ரெண்டுமே வந்து பாஸ்ட் டென்ஸில் வரும். ஸோ தூந்தோவோட பாஸ்ட் டென்ஸ் தான் தூந்தா. கஹீம் பி தூந்தா எங்கே தேடியும், மிலா நஹி இல்லைன்னா நஹி மிலா அப்படின்னா கண்டுபிடிக்க முடியல அப்படின்றது அர்த்தம். எப்படி பார்த்தாலும் இதில் நமக்கு லாபம் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து ஸோ எப்படி பார்த்தாலும் இது லாபம் தான், கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. எப்படி பார்த்தாலும் ஜெய்சே பி தேக்கோ. ஸோ ஜெய்சே பி அப்படின்னா எப்படினாலும் அப்படின்ற அர்த்தம். ஹவெவர் எப்படினாலும், தேக்கோ அப்படின்னா பார்த்தாலும், ஹம்கோ அப்படின்னா நமக்கு, ஃபைதா அப்படின்னா லாபம். ஸோ ஹம்கோ ஃபைதா ஹே நமக்கு லாபம். எவ்வளவு சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நான் எவ்வளவு சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். மே கித்னி பி கஹோ இல்லை போலோ, கஹோ போலோ ரெண்டுமே சொல்கிறது அப்படின்றது அர்த்தம். ஓ நஹி சுனேஹா. ஸோ சுனோ அப்படின்னா கேளு, அதாவது கவனிக்கிறது. ஸோ இங்கே வந்து கேட்கறது அப்படின்னா வந்து ஆஸ்க் இல்லை, லிசன் பண்ணுறது, உங்களுடைய சொல்லை லிசன் பண்ணுறது. ஸோ இங்கே சுனோ அப்படின்ற ஒரு வேர்பு தான் யூஸ் பண்ணணும். ஓ நஹி சுனேஹா. இதுவே அவள் கேட்க மாட்டாள் அப்படின்னா ஓ நஹி சுனேகி சொல்லணும். எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அது திரும்ப கிடைக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ சாரி, எவ்வளோ பணம் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு பொருள் திரும்ப கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ ஆல்ரெடி ஒரு மிஸ் பண்ண ஒரு விஷயத்தை அந்த மாதிரி சொல்கிறதுக்கு. ஸோ கித்னி பி பைசா தேதோ, கித்னி பி அப்படின்னா எவ்வளவு, பைசா அப்படின்னா பணம், கொடுத்தாலும் தேதோ, ஏ அப்படின்னா இது, வாபஸ் அப்படின்னா திரும்ப, நஹி மிலேஹா கிடைக்காது. ஸோ நஹி மிலா அப்படின்றது பாஸ்ட் டென்ஸை குறிக்கோங்க. நஹி மிலேஹா கிடைக்காது அப்படின்றத வந்து கிடைக்கல அப்படின்னா நஹி மிலா, கிடைக்காது அப்படின்னா நஹி மிலேஹா. இந்த டென்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணும்பொழுது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் நம்மளோட past tense video, future tense வீடியோலலாம் நிறைய எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் ஒன்ஸ் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடைக்கும். யார்கிட்ட கேட்டாலும் இதே பதில் தான் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆப் கிசி பி சே பூச்சோ. ஸோ கிசி சே பி பூச்சோ. ஸோ ஆப் அப்படின்னா நீங்கள், யார்கிட்ட அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கிசி, கிசி சே. ஸோ யாரிடம் அப்படின்னா வந்து கிசி சே, யார்கிட்ட யாரிடம் அப்படின்னா கிசி சே. பி அப்படின்னா யார்கிட்ட கேட்டாலும், பூச்சோ அப்படின்றத வந்து கேள். ஸோ கேட்டாலும் பி பூச்சோ இல்லை பூச்சோ பி, ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். எஹி அப்படின்னா இதே தான், ஜவாப் மிலேகா இதே பதில் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த தான் அப்படின்றதுக்கு தான் ஹி வருது. ஸோ எஹி, எஹி ஜவாப் ஹி இல்லை எஹி ஹி ஜவாப் மிலேகா அப்படின்னா கிடைக்கும் அப்படின்றது அர்த்தம். நெக்ஸ்ட்டு பாரு.
அடுத்தது எப்போ பார்த்தாலும் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நீங்கள் ஒருத்தரை எப்போ பார்க்குறீங்களோ அப்போ எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஜப் பி தோ தேக்கோ. ஸோ ஜப் அப்படின்னா எப்போது அப்படின்றது அர்த்தம். ஸோ எப்போது அப்படின்னா கப், எப்போ நான் பார்க்குறேனோ அப்போது, அந்த மாதிரியான அர்த்தத்தில். ஸோ ஜப் பி தேக்கோ எப்போ பார்த்தாலும். ஓ ஃபோன் உபயோக் கர் ரஹா ஹே. ஓ அப்படின்னா அவன், ஃபோன் அப்படின்றது வந்து உபயோக். ஸோ உபயோக்னு சொல்லலாம், யூஸ் கர் ரஹா ஹே அப்படின்னு சொல்லலாம். நம்ம உபயோகம்னு தமிழில் சொல்கிற மாதிரி ஹிந்தியில் உபயோக் அப்படின்னு வரும். ஸோ இது வந்து ஹிந்திலையும் தமிழ்லையும் ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்குது பாருங்கள், உபயோகம் உபயோக். ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து நம்ம ரெண்டு வீடியோவில் வந்து செப்பரேட்டாக நிறைய வார்த்தைகளை வந்து கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் தமிழ்லேயும் ஹிந்திலேயும் சிமிலராக இருக்கிறது. நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வேர்ட் வந்து தமிழும் ஹிந்தியும் சிமிலராக இருக்கும். ஓ ஃபோன் உபயோக் கர் ரஹா ஹே. இதுவே அவள் அப்படின்னா ஃபோன் உபயோக் கர் ரஹி ஹே அப்படின்றது வரும். அந்த டிஃப்ரென்ஸ் வரும். நீங்கள் எப்போ வந்தாலும் நான் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஜப் பி ஆவோ, ஜப் பி ஆப் ஆவோ, ஜப் பி தும் ஆவோ, ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ ஆப் சொல்லும் பொழுது ஜப் பி ஆப் ஆயியே அப்படின்றத சொல்லணும் ரெஸ்பெக்ட் ஃபார்மோட. நீங்கள் எப்போ வந்தாலும். ஜப் பி தும் ஆவோ அப்படின்றத சொல்லலாம். மே கர்பே கர்பர். ஸோ கர்பே இல்லைனா கர்பர் ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். வீட்டில் அப்படின்னு சொல்கிறதுக்கு, இல்லை கர்மி அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் தான் அப்படின்னா வந்து கர்பே ஹி தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹி. இருப்பேன் ரஹூங்கா. இதுவே நான் வீட்டில் தான் இருப்பேன் ஒரு பெண் சொல்கிறாங்க அப்படின்னா ரஹூங்கி அப்படின்னு சொல்லுவீங்க. ரஹோ அப்படின்னா இரு அப்படின்றது அர்த்தம். ஓகேவா? ஸோ ரக்கோ அப்படின்னா வை, ரஹோ அப்படின்னா இரு. பெண்ணாக இருந்தால் வந்து ரஹூங்கி, ரக்கூங்கி வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து வைப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பெண் ரக்கூங்கின்னு சொல்லுவாங்க. இங்கே ரஹூங்கின்னு சொல்லுவாங்க. அந்த டிஃப்ரென்ஸ், இக்கு டிஃப்ரென்ஸ் வந்து வரும். ஸோ ஜப்பி தும் ஆவோ இல்லை ஜப்பி ஆப் ஆயியே மே கர்பே ஹி ரஹூங்கா, இல்லை பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா மே கர்பே ஹி ரஹூங்கி அப்படின்ற அந்த டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ இப்போ நம்ம பார்த்த அந்த 10 சென்டென்ஸுமே வந்து பேச்சு வழக்கில் நம்ம அடிக்கடி நிறைய இடங்களில் யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ் தான் பார்த்துருக்கோம். இந்த சென்டென்சஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.